ஆம் மக்களே, வானமும் பூமியும் ஒளிந்து போகும், என் வார்த்தைகளோ ஒளிந்து போகாது என்று கடவுள் கூறுகின்றார். அதன் அர்த்தம் என்ன? அவர் கூறிய வழியிலேயே அவர் கூறிய கற்பனைகளை, 10 கட்டளைகளை நாம் கடைபிடித்து வாழ்ந்த பூமியில் வாழ்ந்தால் நாம் சந்தோஷமாக வாழலாம். கஷ்டங்கள் இருந்தாலும் சந்தோஷமாக வாழலாம். இதைத்தான் கடவுள் கூறுகின்றார். ஏனெனில் ஆதியில் வார்த்தை தான் இருந்தது. அந்த வார்த்தை தான் கடவுளாக இருந்தது. அந்த வார்த்தையினால தான் கடவுள் இந்த உலகை படைத்தார். ஆக வார்த்தை எவ்வளவு முக்கியம்! வார்த்தை தான் மனுஷனாக மாறியது என்றால் நாம் கூறும் ஒவ்வொரு வார்த்தையும் எவ்வளவு கவனமாக இருக்க வேண்டும், அதற்கு எவ்வளவு பவர், சக்தி இருக்க வேண்டும், இருக்கின்றது. ஆனால் நாம் சில சமயங்களில் அறிந்தோ அறியாமலோ அதிகமாக பேசிவிடுகின்றோம். அதன் விளைவு உடனே தெரியாது, பின்னால் தான் தெரியும். அந்த சமயத்தில் நாம் வருத்தப்படுகின்றோம், காலம் கடந்து வருத்தப்படுகின்றோம். அதற்கு ஏதாவது பயன் உண்டா என்றால் இல்லை. அதைத்தான் ஆங்கிலத்தில் வேர்டு பவர் என்று சொல்லுவார்கள்.